மீனராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன் தான் சொல்ல போறேன். உங்க ராசிபதி குரு இதனால் வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்து இப்போ 5ஆம் இடத்துக்கு வர போறார். குரு அதிசார பேஜில் 5ஆம் இடத்துக்கு வர போறார். அங்கிருந்து அவர் பார்க்கப்படும் இடம் நல்ல இடமா தான் அமைய போகுது. உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் ராகு பகவான் வந்திருக்காங்க. 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இதனால் வரைக்கும் ரொம்ப கஷ்டமான அந்த முடியாத விஷயங்கள் முடிவுக்கு வந்துடும். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும் இல்லை வீடு கட்டணும்னு நினச்சிருந்தா இருப்பீங்க. அதுக்கு லோன் கேட்டிருப்பீங்க, அது கிடைக்காம போயிருக்கும். இப்போ கிடைக்கும். அதே மாதிரி படிப்பில் எழுதணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அதுக்கு சமய சந்தர்ப்பம் இல்லாமல் இருந்திருக்கும், அது இப்போ அமைஞ்சிடும். இது மாதிரிலாம் அமையும். நண்பர்கள் ஒரு நாள் உதவி வருவாங்க, அவங்களே தேடி வந்து உதவி பண்ணுவாங்க. எதிர்பாராத உதவி கிடைக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். இது கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக எண்ணிய எண்ணங்கள் நடக்கும், புத்திர பாக்கியம் ஏற்படும், குழந்தைகள் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும், பெருமை அடைவீர்கள், எல்லாமே நடக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்படும், ஆன்மீக பயணமாக அமையும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர் உதவி பண்ணுவாங்க. வெளிவட்டார பழக்கவழக்கங்கள் நன்மையை மட்டும்தான் செய்வாங்க. இதெல்லாமே தொடர்ந்து மீனராசிக்கு வரப்போகுது. இவ்வளோ விஷயமே அடுக்கா சொல்லிட்டேன் பாருங்க. அப்போ அக்டோபரில் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்க முடியாது. நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவீங்க, உயர்ந்த நிலைக்கு வருவீர்கள். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது குருவின் அம்சமாக உங்களுடைய குரு தட்சிணாமூர்த்தி வழிபடலாம். ஏதேனும் ஒரு குருவை தேர்ந்தெடுத்து வியாழக்கிழமையில வணங்கி வழிபட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணலாம். ஜீவசமாதி தரிசனம் பண்ணலாம். தியானம் ஜபம் எல்லாமே பண்ணலாம். நீர்நிலை அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரலாம். நீரில் வசிக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு உணவிட்டு மகிழலாம். இதெல்லாமே நல்ல புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா அமையும். எது எப்படி இருந்தாலும் மீனராசிக்காரங்களுக்கு அவங்க எல்லாமே தேடி வந்து கிடைக்கும். அதே போன்று நீங்கள் தான தர்மம் செய்வதா இருந்தால் நீங்கள் தேடி சென்று தானம் செய்ய வேண்டும். இது முக்கியமாக நாங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு யாருக்கு செய்யணும்னு தோணுதோ அவங்களுக்கு தேடி கொண்டு போய் செஞ்சுட்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக நம்ம நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா எதிரிகள் தொல்லை அழிஞ்சிரும், வெற்றி நிச்சயமாக சொல்லப்படும், வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும், எல்லாமே நடக்கும். புதுசாக ஒரு விஷயம் உங்களுக்கு புலப்பட்டு அதை செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். ஒரு யுக்தின்னு கூட எடுத்துக்கலாம். ஏற்கனவே நீங்கள் நிறைய சமயோசிதமான குணம் உள்ளவங்க தான். எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களுடைய ஆலோசனை கேட்டால் கண்டிப்பாக நல்லது தான் சொல்லுவீங்க. அது இப்போ உங்களுக்கு கை கொடுக்கும். அது கண்டிப்பாக நடக்கும். அதனால உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே விளங்கும்.
அரசியல், சினிமா, சமூகம் இது சார்ந்த எல்லா துறையிலும் உள்ளவங்களுமே கண்டிப்பாக இந்த அக்டோபர் மாதத்திலே முன்னுதாரணமாக திகழ்வார்கள். எப்படி வந்துட்டாங்க பாருங்க, அவங்ககிட்ட விஷயம் இருக்குப்பா, இல்லைன்னா அப்படி வர முடியாது அப்படிதான் சொல்லுவாங்க. ஊர் கோடி ஒன்று பேசும், அதுதான் நடக்கும். செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது இல்லாதப்பட்ட குழந்தைகள் கொடுக்கலாம். ஆனால் அதற்கு பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அடிக்கடி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. உங்களால் முடிஞ்சதை கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம 4 பேரோட சேர்ந்து அந்த தான தர்மம் செய்யலாம். 4 பேரோட சேர்ந்தா நம்மளுக்கு எங்கே கிடைக்காம போயிடுமோன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய பாகம் உங்களுக்கு பங்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்க தான் செய்யும். நீங்கள் தான் முயற்சி எடுத்து பண்ணுறீங்க, அப்போ கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அக்டோபர் மாதத்தில் தான் உங்களுக்கு எல்லாமே வராமல் இருந்தெல்லாம் வரும். உங்களை கைவிட்டு போன இழப்பு மீண்டும் திரும்பி வரும். இழந்த பொருட்கள் வீடு வேறு தேடி வரும். இழந்த சொத்து வரும், எல்லாமே வரும். கைக்கு வந்து சேரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன், எல்லாமே நடக்கும். அப்போது இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக திகழப்போகுதுன்னு சொல்லி நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தானே பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மீனராசிக்காரர்கள் மீண்டு எழுவார்கள் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.